வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சிலோன் தமிழின் பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். முழுமையாக செய்யப்படாத உப்பு உற்பத்தி, இளம்குமரன் எம்பி சுட்டிக்காட்டு. கூட்டமைப்பை மஹிந்த ராஜபக்ஷ தடை செய்திருக்கலாம், சரத் வீரசேகர தெரிவிப்பு. தமிழின படுகொலைக்கு நீதி கோரி யாழில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஊர்தி பவனி. செம்மணி பகுதியில் ஆரம்பிக்கப்பட்ட அகழ்வு பணிகள், ஊடகவியலாளர்களுக்கு தடை. புதிய பாப்பரசரை சந்தித்தார் கொழும்பு பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை. இனி தொடர்வது விரிவான செய்திகள். ஆனையிறவு உப்பளத்தில் இதுவரை உப்பு உற்பத்தியை முழுமையாக செய்யவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இளம்குமரன் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் ஆனையிறவு உப்பளம் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தை தொடர்ந்து அங்கு விஜயம் செய்த அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், தற்பொழுது உப்பு உற்பத்தி செய்யும் இயந்திரம் பழுதடைந்து காணப்படுகிறது. இதன் காரணமாக இதற்கான உதிரி பாகங்களை இந்தியாவில் இருந்து கொள்வனவு செய்து தற்போது கொழும்பை அவை வந்துடைந்துள்ளன. ஓரிரு தினங்களில் உப்பளத்தின் உப்பு உற்பத்தி மீண்டும் செயல்பட ஆரம்பித்த பின்னர் நியாயமான விலையில் ஆனையிறவு உப்பு என்ற பெயருடன் உப்பளத்தின் உப்பை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்ட போராட்டமானது நியாயமானது, அவர்களுக்கான அடிப்படை உரிமையாகும். போக்குவரத்து வசதிகள் என்பவற்றை உப்பு உற்பத்தி மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட பின்னர் படிப்படியாக பணியாளர்களுக்கான அனைத்து நன்மைகளும் வரப்பிரசாதங்களும் பெற்றுக் கொடுக்கப்படும் என இளம்குமரன் எம்பி மேலும் தெரிவித்திருந்தார். கூட்டமைப்பை மஹிந்த தடை செய்திருந்தால் பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டிருக்கலாம் என சரத் வீரசேகர குறிப்பிட்டார். கனடாவில் ஸ்தாபிக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட பொழுதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். கனடா பிரம்டன் நகரில் கிங்கோசி பொதுப்பூங்காவில் நிர்மாணிக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவகம் தொடர்பில் இலங்கை அரசாங்கம் கடும் அதிருப்தியை வெளிப்படுத்த வேண்டும். இவ்வாறான செயற்பாடுகள் இலங்கையில் இனங்களுக்கிடையில் வீண் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இவ்வாறான செயற்பாடுகளை தமிழ் தேசிய கூட்டமைப்பு வரவேற்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விடுதலை புலிகள் அமைப்பின் தலைவர் பிரபாகரனின் அரசியல் செயற்பாடுகளுக்காகவே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஸ்தாபிக்கப்பட்டது. யுத்தம் முடிவுற்றதன் பிற்பாடு அதனை அப்போதைய ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தடை செய்திருக்க வேண்டும். தமிழ் தேசிய கூட்டமைப்பை தடை செய்யாமல் அலட்சியப்படுத்தியது அவர் செய்த அரசியல் ரீதியான தவறாகும். யுத்தம் முடிவடைந்த பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் கடந்த காலங்களை மறந்து இயல்பு வாழ்க்கைக்கு திரும்பியுள்ளனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பு தமது அரசியல் லாபத்துக்காக அரசியல் அதிகார பகிர்வு பற்றி பேசி தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தி இனங்களுக்கிடையில் முரண்பாட்டை ஏற்படுத்தியுள்ளது. வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பிரிவினைவாதத்தை மீண்டும் தோற்றுவிக்கும் செயற்பாடுகள் தற்பொழுது இடம்பெறுவதை அவதானிக்க முடிகிறது. அரசியல் பிரபலத்துக்காக தேசிய பாதுகாப்புடன் தொடர்புடைய விடயங்களை அலட்சியப்படுத்துவதை அரசு தவிர்த்துக் கொள்ள வேண்டும் என அவர் தெரிவித்தார். தமிழின படுகொலையை சித்தரிக்கும் விதமாக யாழ்ப்பாணம் நல்லூர் தியாகதீபம் திலீபனின் நினைவிடத்திலிருந்து நேற்றைய தினம் ஊர்தி பவனியொன்று ஆரம்பிக்கப்பட்டது.
முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலை வாரம் தற்போது இடம்பெற்று வருகின்ற நிலையில் இந்த ஊர்தி பவனி ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் சென்று இறுதியாக முள்ளிவாய்க்காலை சென்றடைய உள்ளது. தமிழின படுகொலைக்கு சர்வதேச குற்றவியல் விசாரணை வேண்டும், தேசம், இறைமை, சுயநிர்ணயம் அங்கீகரிக்கப்பட்ட சமஷ்டி வேண்டும் போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகள் கட்டப்பட்டு இனப்படுகொலை நினைவு தூபி வைக்கப்பட்டுள்ள நிலையில் வீதிகளில் பயணித்த பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வுப் பணிகள் சற்று முன்னர் ஆரம்பிக்கப்பட்டுள்ள நிலையில் செய்தி சேகரிக்க ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. யாழ் செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வுப் பணிகள் இன்று இடம்பெறவுள்ளன. கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்து மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்து மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் காவல்துறையிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விடயத்தை காவல்துறையினர் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றதை தொடர்ந்து பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்பொழுது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஆய்வுக்குட்படுத்தவும் தொடர்ந்தும் அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக அங்கு அகழ்வாய்வு இடம்பெறவுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொழும்பு பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பாப்பரசர் லியோ பதினான்கை சந்தித்துள்ளார். மல்கம் கர்தினால் ரஞ்சித் மற்றும் பாப்பரசர் ரோபர்ட் பிரிவோர்ஸ் ஆகியோர் ஒரு சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டனர். மேலும் இந்த நிகழ்வின் புகைப்படங்கள் கொழும்பு மறைமாவட்டத்தின் சமூக ஊடக கணக்குகளில் பகிரப்பட்டுள்ளன. புதிய பாப்பரசர் தேர்வில் பங்கேற்ற கர்தினால் பாப்பரசர் பிரான்சிஸ் மறைவை தொடர்ந்து புதிய பாப்பரசரை தேர்ந்தெடுப்பதில் இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி பேராயர் மல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை பங்கேற்றார். அங்கு இரண்டு நாட்கள் வாக்கெடுப்புக்கு பின்னர் அமெரிக்கரான ரோபர்ட் பிரிவோட்ஸ் புதிய பாப்பரசராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அறுபத்தொன்பது வயதான ரோபர்ட் பிரிவோட்ஸ் இருநூற்றி அறுபத்தேழாவது பாப்பரசரானார். மேலும் அவர் பதினான்காம் லியோ என்று அழைக்கப்படுகிறார். பல ஆண்டுகள் மிஷனரியாக பணியாற்றிய பாதிரியார் ரோபர்ட் பிரவோஸ் பெருவின் பேராயராகவும் பணியாற்றியிருந்தார். இத்துடன் சிலோன் தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Ceylon Tamil dot com என்கின்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். வணக்கம்.